Friends வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம மீன் வாங்கி வறுத்துட்ருக்குறோம். அதே பார்த்தீங்கன்னா அதை வந்து மீன் வாங்கி நம்ம வறுத்து பார்த்துருப்பீங்க. இப்போ அது கூடவே நம்ம நண்டு வாங்கியிருந்தோம். நண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு நானூறு கிராம் அளவுக்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். பாருங்கள் நண்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பெரிய நண்டு தான், நல்லா வெட்டி நல்லா வாங்கிட்டு வந்தாலும் இப்படி இருக்குது. இந்த நண்டை வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, நல்லா ஒரு ரெண்டு மூணு நண்டு மட்டும் இடித்து போட்டு நல்லா சாறு மாதிரி வச்சு குடிக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா நண்டு ரசம் வச்சு குடிக்க போகிறேன். ஏன்னா என் பையனுக்கு என் குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும் நண்டு ரசம். கிளைமேட் அந்த மாதிரி இருக்கனால இந்த மாதிரி நண்டு ரசம் வச்சு குடிங்க, ரொம்ப நல்லது. எனக்கு சளி பிடிச்சது, எங்கள் அம்மா சளியாக இருக்கனால இந்த மாதிரி நண்டு ரசம் வச்சு குடிக்கிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை எப்படி செய்கிறது ஏது செய்கிறது காட்டுறேன். ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு ஒரு நண்டு ரசம் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை தட்டி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நண்டை காட்டிடுறோம் பாருங்கள். நல்லா பெரிய நண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நண்டு அப்படியே அல்டிமேட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறக்கே பெருசாக இருந்தது. உங்களுக்கு வெட்டினாலும் அப்படியே சின்னதாயிருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இதில் ஒரு ரெண்டு நண்டு மட்டும் ரெண்டோ மூணோ எடுத்து போட்டு நல்லா இடித்து இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் இது வந்து நான் பார்த்தீங்கன்னா நண்டு ரசம் மாதிரி வைக்க போகிறேன். அது எப்படி செய்யலாம், ஏது செய்யலாம், சிம்பிளாக செய்யலாம். வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாமா? ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நண்டு ரசம் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் நான் சொல்லிடுறேன் பாருங்கள். முதல்லையே முதல்ல வந்து பூண்டு பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் பூண்டு ஒரு பதினஞ்சு பூண்டு போட்டிருக்கிறேன்.
ஆமாம்.
அப்புறம் இந்த சைஸுக்கு இஞ்சி வந்து ஒரு ரெண்டு ரெண்டு கட்டை எடுத்துருக்கிறேன். அப்புறம் சீரகம் ஒரு ஸ்பூன் அளவு போட்டிருக்கிறேன். அப்புறம் மிளகு மிளகு நான் அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கிறேன். ஏன்னா இது கொஞ்சம் காட்டான மிளகு, அதனால் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கிறேன். அரை ஸ்பூன் போதும். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம அரைச்சிடலாம். இது கூட நம்ம கொத்தமல்லி புதினா போட்டு அரைச்சிக்கலாம். கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அரைச்சிக்கலாம். ஓகே பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாரில் போட்டு நம்ம இப்போ அரைச்சிக்கலாம்.
முதல்ல எடுத்த உடனே மிளகு சீரகத்தை போட்டுக்கலாம்.
இப்போ மிளகு சீரகத்தை போட்டுக்கலாம்.
ஏன்னா அதுதான் ரொம்ப பொடியாகிறதுக்கு டைம் எடுக்கும்.
ஆமாம், முதல்ல வந்து நம்ம மிளகு சீரகத்தை போட்டுக்கலாம்.
அப்புறமா பூண்டு போட்டுக்கலாம்.
பூண்டு, கடைசியாக நம்ம இஞ்சி இஞ்சி வந்து கொஞ்சம் பொடியாக நறுக்கி போட்டிங்கன்னா தான் அரையும்.
இஞ்சி இஞ்சி கழுவலன்னு நினைக்காதீங்க, நாங்கள் ஏற்கனவே கழுவி தான் வச்சிருக்கிறேன்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கழுவி தான் வச்சுருக்குறோம், கழுவாமலாம் இல்லை, அதை சொல்லிக்கிறோம்.
கழுவிடணும்.
பார்த்தீங்கன்னா நம்ம லேட்டாகி போச்சு இன்றைக்கி. இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி இருக்கும். இப்போ தான் நாங்கள் செய்ய ஆரம்பிக்கிறோம். இருந்தாலும் நாங்கள் வீடியோ எடுத்துருக்கா எடுத்து உங்களுக்கு காமிக்கணும்னு சொல்லி தான் நான் இதை போடுறேன். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர், நம்ம ரெகுலராக வர சப்ஸ்கிரைபரு, இந்த ரெகுலராக வர சப்ஸ்கிரைபரு இந்த நண்டு ரசத்தை வீடியோ எடுத்து போடுன்ருக்காரு. அவருக்காக கண்டிப்பாக போடுவேன். அவருக்காக இல்லைனாலும் நம்ம சப்ஸ்கிரைபருக்காகவும் கண்டிப்பாக போடுவேன். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டுட்டாரு, ஸோ போடாமல் இருக்க முடியாது. ஏன்னா உங்களுக்காக தான் இந்த சேனல், உங்களால் தான் இந்த சேனல், என்றும் உங்களுக்காகவே இந்த சேனல். அதனால் நம்ம சேனலுக்கு எப்பவுமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை பட் தட்டி வச்சுக்கோங்க. உங்களுக்காக நாங்கள் எப்போ உழைச்சிக்கிட்டே இருப்போம். ஓகே, அது ஒரு மணி ஆனாலும் சரி, மூணு மணி ஆனாலும் சரி, நாங்கள் வீடியோ போட்டே தீருவோம். பாருங்கள், இப்போ நறுக்கியாச்சு. இது கூட நம்ம புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஓகே
புதினா.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்கள், கொத்தமல்லி இந்த அளவு போட்டிங்கன்னா தான் ஒரு க ஒரு கையில் பாதி அளவு போட்டிங்கன்னா தான் கொத்தமல்லி போட்டால் டேஸ்ட் கிடைக்கும். இதில் புதினா கூட போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் இப்போ புதினா இல்லை, அதனால் புதினா இப்போ கா நாங்கள் சேர்த்தலை. புதினா இருந்தால் போட்டுங்க, நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா இது கூட நம்ம ஒரு டீ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ இதை வந்து நைஸாக நைஸான ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, தர தர தரன்னு அரைச்சிக்கணும். அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நண்டு ரசம் செய்யறதுக்கு இந்த மாதிரி ஒரு குண்டாவை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னா, இப்போ நம்ம என்ன அடுத்தது என்ன பண்ணுறது பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ நல்லா சட்டி காயிட்டோம். ஓகே, நம்ம இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம நண்டு ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்குங்க, உங்களுக்கு எந்த அளவு தேவையோ ஊற்றிக்குங்க. ஓகே, இப்போ இது கூட நம்ம நண்டை போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இது கூட நம்ம ந நண்டு வந்து வெட்டி வச்சுருக்கிறோம். இதை வந்து நல்லா கழுவி நீட்டாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு நண்டு மட்டும் எடுத்து நம்ம இடிச்சுக்கலாம். ஓகே, அந்த இடித்து போட்டால் தான் சாறு இறங்கும், நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டோ மூணோ எடுத்துக்கங்க. ஓகே, நம்ம சின்ன நண்டாக பார்த்து ஒரு ரெண்டோ மூணோ எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இது வந்து இடித்து போடணும், அதுக்கு தான். ஏன்னா அப்போ தான் அதோட சாறு இறங்கும், நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த நண்டெல்லாம் வந்து இதுக்குள்ளே போட்டுடலாம். இப்போ இது கொதிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நண்டெல்லாம் வந்து வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம அதை இடித்து அதையும் போட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம நம்ம பாருங்கள், இந்த இடித்து நல்லா தக தக தகன்னு இடித்து வச்சுருக்கிறோம். இந்த நண்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஒரு க அந்த ஃப்ரெண்ட்ஸ் குழவிக்கல்லில் போட்டு நல்லா இடித்து வச்சுருக்கிறோம். இப்போ இந்த நண்டையும் போட்டுக்கலாம்.
ஓகே, இப்போ இது கூட நம்ம அந்த அரைச்ச மசால் இருக்குல்லங்க, அதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கொதிக்க விட்டோம்னா நம்மளுக்கு சூப்பரான நண்டு ரசம் ரெடி ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது கூட நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஓகே, இப்போ இது நல்லா கொதிக்கிட்டோம். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இந்த இஞ்சி பூண்டு மிளகு இதெல்லாம் வந்து அரைச்சி பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொத்தமல்லியெலாம் போட்டு அரைச்சி மஞ்சத்தூள்லாம் போட்டு அரைச்சிருக்கிறோம். நம்ம மஞ்சள் மஞ்சத்தூள் வந்து போட வேண்டாம், இதுக்குள்ளே மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். இந்த மாதிரி தர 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 அரைச்சிக்குங்க. இப்போ இதுக்குள்ளே போட்டுக்கலாம். நம்ம இந்த நண்டு வேக வைக்கிற அந்த இதுலேயே போட்டுடலாம். குண்டாலேயே போட்டு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா சூப்பராக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு நண்டு ரசம். இவ்வளோ தான் நண்டு ரசம். இது வந்து நண்டு ரசத்துக்கு தான் இந்த அளவு நான் செய்கிறேன். இதே நண்டு சூப்பாக இருந்தால் நம்ம தக்காளி வெங்காயம்லாம் போடணும். நம்ம நண்டு ரசம்னால இந்த இதை மட்டும் போட்டால் போதும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மிக்சி ஜாரையும் வந்து கழுவி அந்த தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வேணும் அளவுக்கு தண்ணி ஊற்றி விட்டோம்னா நல்லா தக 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 தகன்னு கொதிக்கணும். தீயை வந்து மீடியமாக வச்சு விட்ருங்க. நல்லா அந்த நண்டு வெந்து நண்டு அப்படியே அந்த தீ மிதமான சூட்டில் அப்படியே நண்டுலாம் வெந்து அந்த எசல்ஸ்லாம் உள்ளே வந்து நல்லா இறங்கி உங்களுக்கு அப்படியே நல்லா சூப்பராக வந்துடும். நீங்கள் தீ ஸ்பீடாக வச்சிங்கன்னா நல்லா இருக்காது, எல்லாம் தண்ணி தண்ணியாக ஆயிரும். அப்புறம் நல்லா உங்களுக்கு வே வந்து அந்த சாரே வந்து வேறு மாதிரி ஆயிரும். நண்டு நண்டு ரசமே வேறு மாதிரி ஆயிரும். அதனால் தீ வந்து எப்பயும் மீடியமாக வச்சு பண்ணுங்கள். ஓகே, இப்போ நல்லா ஒரு கால் மணி நேரம் நல்லா வேகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கடைசியாக நம்ம இந்த கருவேப்பிலையை போட்டுக்கலாம். ஏன்னா இந்த கருவேப்பிலை போட்டு கொதிக்க விட்டால் தான் அந்த கருவேப்பிலை அந்த மணம் இதெல்லாம் அப்படியே சூப்பராக இறங்கும். நம்ம கடைசியாக கொத்தமல்லி போட்டு தூவி விட்டு இறக்குனா அப்படியே நண்டு ரசம் ரெடி ஆயிரும். கருவேப்பிலை இல்லாமல் நம்ம ரசம் இருக்க வைக்க முடியுமா? கருவேப்பிலை தான் நம்ம மெயின். போடலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். ரெண்டு கொத்து போட்டிருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்.
ஆர்கானிக் கருவேப்பிலை.
ஆர்கானிக் இது வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாக வளர்கிறது, மருந்து இல்லாமல் தோட்டத்தில் வளர்த்துறது. நம்ம தெரிஞ்சவங்க தோட்டத்துலேருந்து வளர்த்தி தெரிஞ்சவங்க தோட்டத்துலேருந்து எடுத்து கொடுத்தாங்க, நம்மளுக்கு பொறிச்சு கொடுத்தாங்க, அதுதான் போடுறோம். பாருங்கள், அப்படியே தீயை சன்னமாக வச்சு விட்டிங்கன்னா அப்படியே கொதிக்குது பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி கொதிக்குது, தலை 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 கொதிக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், ஆஹா, நம்ம பாருங்க நல்லா நல்லா நம்ம இடித்து போட்டது பாருங்கள், நல்லா எப்படி நல்லா உள்ளே போய் இறங்கிருக்குதுங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அல்டிமேட்டாக நம்மளுக்கு ஒரு நண்டு ரசம் ரெடி ஆகிட்டு இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் சளியாக இருக்குதா, உங்களுக்கு உடம்புல ஏதாவது பிரச்சனையாக இருக்குதா, உடம்புல சளி பிடிச்சிருக்குதா, காய்ச்சலா, இல்லை உங்களுக்கு உடம்புல இருக்கிற நீர்லாம் வெளியே வரணுமா, இந்த மாதிரி ரசத்தை வச்சு குடிங்க. நண்டு ரசம் இந்த மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரில. இது நம்ம நண்டு ரசம் நம்ம வந்து செய்கிற வித்தியா நம்ம செய்கிறது இப்படி தான் செய்வோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். சில பேர் பட்டை இதெல்லாம் போடுவாங்க, அதெல்லாம் வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப காட்டாக போட்டு ரொம்பலாம் பண்ண வேண்டாம். சீரகம் மிளகு மட்டும் போடுங்க போதும். சோம்புலாம் போடுவாங்க, அதெல்லாம் வேண்டாம். நம்மளுக்கு இருக்கிற மாதிரி செய்யுங்க போதும், நேச்சுரலாக செய்யுங்க. ரொம்பவும் போட்டு செஞ்சால் நம்மளுக்கு சாப்பிட முடியாது. இந்த அளவு போட்டு செஞ்சால் டேஸ்ட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா இது வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நான் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு வந்து கரெக்டான அளவு உப்பு போட்டுக்குங்க.
அப்போ தான் அந்த உப்பு கரெக்டாக போட்டால் தான் நம்மளுக்கு உப்பு கரெக்டாக பிடிக்கும். பாருங்கள், இப்போ நம்மளுக்கு நல்லா சூடாயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா நல்லா சுண்டை வச்சு பாருங்கள் எவ்வளோ அழகாக நண்டு சூப் ஆயிடுச்சு பாருங்கள். இதில் நான் இன்னொன்று பொருளை ரெண்டு பொருள் சேர்த்துருக்கிறேன். தக்காளி தக்காளி வந்து நல்லா நம்ம எப்போ எப்படி ரசத்துக்கு வந்து ஒரு தக்காளி எடுத்து அப்படி புளிஞ்சு போடுமோ அந்த மாதிரி போட்டிருக்கிறேன். தக்காளி போட்டிருக்கிறேன். அது மாதிரி நீங்கள் புளிஞ்சு போட்டுருங்க வேகும்போது. நான் எடுக்கலான்னு பார்த்தா, வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா ஃபோன் சு சார்ஜ் இல்லாமல் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. அதனால் எடுக்க முடியல. பாருங்கள், ஒரு தக்காளி போட்டிருக்கிறேன், நல்லா புளிஞ்சு ஒரு கையில் புளிஞ்சு போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் மல்லித்தூள், நான் வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறேன். ஏன்னா நம்ம வீட்டில் அரைச்சிருக்கிற கருவேப்பிலை போட்டு அரைச்சிருக்கிறனால நான் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கிறேன். மல்லித்தூள் போட்டாலும் டேஸ்ட் கிடைக்கும். ஏன்னா வீட்டில் அரைச்ச மல்லித்தூள். நீங்கள் வேணுன்னா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. கடை ஸ்பூனுக்கு கடை மல்லித்தூளாக இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. அது நான் இப்போ சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா நான் வீடியோ எடுக்க முடியல. ஓகே, சரி, ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சு. இப்போ அட்டகாசமாக வந்துருச்சு. இப்போ பாருங்கள், உங்களுக்கான நண்டு சூப் அட்டகாசமாக அருமையான ஒரு நண்டு சூப், நண்டு சூப்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். நண்டு சூப்புனே வருது, சாரி, நண்டு ரசம் ரெடி. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அல்டிமேட்டாக இருக்குது நண்டு ரசம். யார் யாருக்கு இந்த மாதிரி நண்டு ரசம் பிடிக்கும்? ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்பயும் போல் ரசம் செய்கிற மாதிரி செஞ்சு அரைச்சி இந்த மாதிரி போட்டது நண்டு போட்டு இந்த மாதிரி சூடு பண்ணிங்கன்னா முடிஞ்சுது. அதுதான் நண்டு ரசம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடணும் மிளகு சீரகமெல்லாம், அவ்வளோதான். ஓகே, இப்போ வந்து இதை வந்து நம்ம சர்வ் பண்ணிட்டு காட்டுறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இப்போ இதை வந்து நான் சர்வ் பண்ணிக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி குண்டால சர்வ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வேக வேக மனம் தூக்குது அந்த நண்டோட வாசம். ஆஹா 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 ஓஹோ. இதை வந்து தயவு செய்து சளி இருக்கிறவங்க, நெஞ்சு சளி இருக்கிறவங்களா தயவு செய்து இதை மாதிரி நீங்கள் சாப்பிடுங்க. ஓகே, இப்போ வந்து சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். வாங்க, இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான நண்டு சாறு ரெடி. இதில் வேணால் நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் மிளகு, இன்னும் கொஞ்சம் பெப்பர் வேணால் பெப்பர் போட்டு நீங்கள் குடிச்சிக்கங்க. நாங்கள் அளவாக இந்த அளவு போதும், ரொம்ப காட்டு வேண்டான்னு நாங்கள் போடல. வேணால் பெ மல்லித்தூ மல்லி இலை போட்டுங்க. லைட்டாக மல்லி இலை தூவி விட்டு பெப்பர் தூவி விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும், காரமாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் போடல. ஓகே, இப்போ வாங்க நம்ம சூப்பரான நண்டு ரசம் குடிச்சு பார்க்கலாமா? ஆஹா, வாங்க மக்களே, குடிச்சு பார்க்கலாம். தரமாக இருக்குது. ஆஹா ஆஹா. இது வந்து ஒன்று ஒன்று சொல்லிக்கிறேன், நல்லா சுடு சாப்பாடு ஒயிட் ரைஸ் ஆக்கிக்கிங்க. நல்லா சுடு சாப்பாடு ஆக்கி வெள்ளை சாப்பாடு ஆக்கி சுட சுட சோற்றுல இந்த நண்டு ரசத்தை ஊற்றி நல்லா நிறையா ஊற்றி நல்லா அந்த நண்டோட சாரோட ஊற்றி அப்படியே எடுத்து அடிச்சிங்கன்னா கப கப கபன்னு அந்த காதில் வலியில் தலை பாரம் சளி நெஞ்சு சளி எல்லாம் பிச்சுக்கிட்டு தாறுமாறாக வந்துடும். தயவுசெய்து இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு அடிக்கடி இது கொடுங்க. இந்த மாதிரி பார்த்து, ஏன்னா இது கொஞ்சம் சூடு கொஞ்சம் அதிகமான பொருள், கொஞ்சம் பார்த்து கொடுங்க. ரொம்ப அடிக்கடி சாப்பிட வேண்டாம். வாரத்தில் ஏதோ ஒரு நாள் கூட சாப்பிடுங்க. சூப்பராக தரமாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அடுத்தது உங்களுக்கு இதே மாதிரி நண்டு சூப்பு செஞ்சு காட்டுறேன் ஒரு நாள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இந்த நண்டு வந்து பாருங்கள், நண்டை சாப்பிட்டு பார்க்கலாம். அப்படியே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நண்டு பிடிக்காதவங்க யார் இருப்பா? நிறைய பேத்துக்கு நண்டு பிடிக்கிறது இல்லை, சில பேர்த்துக்கு, நிறைய பேர்த்துக்கு இல்லை, சில பேர்த்துக்கு பிடிக்கிறது இல்லை. தயவுசெய்து நண்டு சாப்பிடுங்க. நண்டில் இருக்கிற டேஸ்ட் எதிலப்பா இருக்குது. ம் வயல் நண்டு இருந்ததுன்னா அந்த ரெண்டு ரசத்துக்கு நண்டு சூப்புக்கெல்லாம் வாங்கி போ நல்லா தட்டி போட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் நிறையா தட்டி போட்டிங்கன்னா இன்னும் நல்லா அந்த சாறு இறங்கி நல்லா சுண்ட அந்த தண்ணி, ஒரு லிட்டர் தண்ணி வந்து அரை லிட்டர் ஆயிரணும். அந்தளவு சுண்டி அந்த ரசத்தை குடிச்சிங்கன்னா அல்டிமேட். இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சூப் செய்கிறதுக்கு நம்ம தக்காளி வெங்காயம் போடணும். அப்புறம் சின்ன சின்ன பொருள் கொஞ்சம் போடணும். போட்டோம்னா நம்மளுக்கு நண்டு சூப் ரெடி ஆயிரும். இதே மாதிரி தான் அது ஒரு நாள் செஞ்சு காட்டுறேன்.
சூடு இறங்கி போச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.